வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம், அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் எடுங்க. பைபிளை கொஞ்சம் புரட்டுங்க, பாருங்க பைபிள் என்ன இருக்குன்னு. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று ஒன்பது பத்து பதினோரு வசனங்கள். அதாவது பிலிப்பு என்கிறனுடைய வீட்டுக்கு செசரியா பட்டணத்தில் பிலிப்புடைய வீடு, பிலிப்பு என்கிற சுவிசேஷகன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் சமாரியாவில் போய் சுவிசேஷம் அறிவித்த சுவிசேஷகன். அவனுடைய வீடு செசரியா பட்டணத்தில் இருந்தது. அவனுக்கு வந்து நாலு குமாரத்திகள் இருந்தாங்களாம். அந்த ஒன்பதாவது வசனம் பாருங்க. தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். பிலிப்புக்கு எத்தனை குமாரத்திகள் இருந்தாங்க? நாலு குமாரத்திகள். அவங்க கன்னியாஸ்திரிகளாக, அதாவது திருமணம் ஆகாமலே இருந்திருக்கிறாங்க. அந்த நாலு பேருமே தீர்க்க தரிசனம் சொல்றவங்களா இருந்தாங்க. ஒரே வீட்டுக்குள்ள நாலு பேர் தீர்க்க தரிசனம். உங்க வீட்டில் ஒரு ஆளாவது இருக்குதா? ஆ, சண்டை போடுறதுக்கு தான் ஆள் இருக்கு. தீர்க்க தரிசனம் சொல்ற ஆள் இருக்குது அவங்க வீட்டுக்குள்ள. பைபிள் இருக்குதே, ஒரே வீட்டுக்குள்ள நாலு பெண்கள் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. வாலிப பெண் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அடுத்த வசனம் பாருங்க. நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கி இருக்கையில் அகபு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்தான். பதினோராம் அதிகாரத்தில் வாசித்தோல்ல அதே தீர்க்கதரிசி இங்க வர்றார். எருசலேமிலிருந்து இவங்க பிலிப்பு வீட்டுக்கு வருகிறார். தீர்க்கதரிசி வந்தபோது அவன் எங்களிடத்தில் வந்து, அங்கே பவுல் இருக்கிறார். பவுல் அவங்க டீம் எல்லாம் ஊழியத்தில் முடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவன் எங்களிடத்தில் வந்து பவுலுடைய கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டி கொண்டு, இந்த கச்சையை உடையவன் எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. யார் சொல்லுவது? பரிசுத்த ஆவியானவர். தீர்க்க தரிசன வார்த்தை என்பது தேவன் தன்னுடைய வார்த்தையை ஒரு மனிதன் மூலமாய் மக்களுக்கு சொல்லுவதுதான் தீர்க்க தரிசனம். அதற்கு ஒரு மனிதனை பயன்படுத்துகிறார். அவன் மூலமாய் அந்த வார்த்தை வெளிப்படுகிறது. அகபு என்கிற தீர்க்கதரிசி. ஆனா அங்க நான்கு பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே குமாரத்திகள், அவங்க தீர்க்கதரிசிகள் அல்ல, தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள். வரத்திற்கும் தீர்க்க தரிசன அழைப்பிற்கு வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தர் அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னா அவங்க தீர்க்கதரிசிகள் அல்ல, தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள். ஆனால் தீர்க்கதரிசி என்றால் அது ஒரு அழைப்பு, ஊழிய அழைப்பு. பழைய ஏற்பாட்டிலும் அந்த ஊழியம் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் அந்த ஊழியம் உண்டு. அகபு தீர்க்கதரிசி. அதே மாதிரி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசித்தால் அந்தியோகியா பட்டணத்தில் பல தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அந்த வசனத்தை கவனிங்க.
அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகார் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரனாகிய லூகியும் காற்பங்கிற்கு தேசாதிபதியாகிய ஏரோதனுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். ஒரே சபையில் எத்தனை தீர்க்கதரிசி பார்த்தீங்களா? பவுல், பர்னபா, இந்த இவங்க எல்லாம் தீர்க்கதரிசிகள். சிமியோன், பல தீர்க்கதரிசிகள் இருக்காங்க ஒரே சர்ச்சில். அவங்க போதகராக இருக்காங்க, தீர்க்கதரிசிகளாக இருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு சபைக்கு ரொம்ப அவசியம் தீர்க்கதரிசிகள். ஒரு ஊழியத்துக்கு அவசியம் தீர்க்கதரிசிகள். அவங்க மூலமாக தான் சபையை ஆண்டவர் கைட் பண்ணுகிறார். ஒரு ஊழியத்தை ஆண்டவர் கைட் பண்ணுகிறார். ஒரு தீர்க்கதரிசி ஒரு சபைக்கு, இந்த ஊழியத்துக்கு, ஒரு தேசத்துக்கு மிக அவசியம். இதெல்லாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலேயே நம்ம பார்க்கிறோம். பவுலும் தீர்க்க தரிசன வரம், அந்த தீர்க்க தரிசன அழைப்பை பெற்றவர். அதனால தீர்க்கதரிசியாக அவர் இருந்தார் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அதனால இந்த காலத்திலையும் தீர்க்கதரிசிகள் அவசியம். ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை, இந்த கள்ள தீர்க்க தரிசனம் சொல்ற சிலர் எழும்பினதுனால தீர்க்க தரிசனத்தின் மேலேயே நம்பிக்கை அற்று போய்விட்டது. அதனால தீர்க்க தரிசனாலே நம்ப முடியவில்லை என்ற சூழ்நிலையை இன்றைக்கு சாத்தான் உருவாக்கி விட்டான். அதனால்தான் நல்ல தீர்க்க தரிசனம் இருக்கிறது, உண்மையான தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. கள்ள தீர்க்க தரிசனம் சொல்றதை பார்த்துட்டு தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டேன்னு சொல்லக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனத்தை நீங்கள் அற்பமாக எண்ணாதிருங்கள். என்னுடைய ஊழியத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து தீர்க்கதரிசிகளோடு சம்பந்தப்படுத்தி நடத்தி கொண்டு வந்ததை நான் அறிகிறேன். அது எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ஆசீர்வாதம் கூட. நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் பேசி, அப்போ வந்து எழுபத்தி நான்காவது வருஷம், அப்போ வந்து ஆண்டவர் பேசி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். அந்த நாட்கள் எழுபத்தி நாலில் இந்த அளவுக்கு வேத வெளிச்சம் கிடையாது. ஒரு தாயார் சொன்னாங்க, என்ன தம்பி வேலையெல்லாம் விட்டுட்ட, ஊழியத்துக்கு ஆண்டவர் கூப்பிட்டதான்னு சொல்கிற, ஒரு இடத்துக்கு ஜெபிக்க கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ராயப்பேட்டையில் அப்போ மிஸ்ஸஸ் எட்வர்ட்ஸ்ன்னு ஒரு அம்மா இருந்தாங்க. நான் அவங்கள முன்னால் பார்த்ததே இல்லை. ஒரு தாயார் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, அவங்கள்ட்ட போய் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி. நான் போன போது அங்கே அந்த தாயார் வந்தாங்க. பாயில் தான் அப்படி உட்கார்ந்த வயசானவங்க உட்கார்ந்து, தம்பி பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. என் பேரை சொன்னேன். ஜெபம் பண்ணுவோமா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கேட்கல. கண்ணை மூடி ஜெபிச்சாங்க. ஆவியானவர் இறங்கினார். சத்தம் அமைதி, அந்நிய பாஷை பேசி பேசி தீர்க்க தரிசனமாக எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி தீர்க்க தரிசனத்தை கேட்கிறேன், பார்க்கிறேன். இந்த மாதிரி என் வாழ்க்கையில் உள்ளதெல்லாம் சொல்கிறாங்க, இனி நடக்க போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆண்டவர் இப்படி தான் பேசுவாரோ என்று ஆச்சரியமாக நான் பார்த்தேன். அப்போ என் ஊழியத்தின் அழைப்பை கர்த்தர் அவங்க மூலமாக உறுதிப்படுத்தினார்.
ஆண்டவர் என்கிட்ட பேசினதை அவங்க மூலமாக உறுதிப்படுத்தி என்ன மாதிரி ஊழியம் உனக்கு வைத்திருக்கிறேன்னு கர்த்தர் அவங்க மூலமாக பேசினார். என்னை பற்றி அவங்களுக்கு முன்ன பின்ன ஒன்றுமே தெரியாது, நான் அவங்கள பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த மாதிரி உறுதிப்படுத்தினார் அந்த தீர்க்கதரிசியின் மூலமாய். நான் ஊழியம் ஆரம்பித்த ஆரம்ப காலத்திலிருந்தே எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே இந்த ஊழியம் ஆரம்பித்த ஆரம்பத்திலிருந்தே ஒரு தீர்க்கதரிசி அம்மா வருவாங்க. காவி உடை தான் போட்டிருப்பாங்க. நட்சத்திர அம்மான்னு அவங்களுடைய பெயர், படிப்பறிவு கிடையாது. பைபிளில் ஒரு சின்ன பை போட்டிருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு வருவாங்க. அவங்கள வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. எங்கள் ஊழிய ஆரம்ப காலத்தில் இருந்தே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சத்தம் கேட்டால் அவங்க வந்திருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்க எங்கே இருக்கிறாங்க, எப்போ வருவாங்க போவாங்க தெரியாது. நான் அநேக சமயத்தில் ஊழியத்தில் தடுமாறிக்கொண்டு என்ன செய்கிறது, என்ன தீர்மானம் எடுக்கிறது, என்ன பண்ணுறது, இந்த போராட்டத்தில் கலங்கி நிற்கிற நேரம் கர்த்தர் அனுப்புவார். அவங்க திடீர்னு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் வர சொன்னார், வந்தேன்பாங்க. உட்கார மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, பாய் போடுங்க, ஜெபம் பண்ண, அவ்வளோதான். நான் என் மனைவி வீட்டில் இருந்தால் முழங்கால் போடுவோம். ஜெபிச்ச உடனே ஆவியானவர் இறங்குவார். என்னென்ன பிரச்சனையோ அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க. அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தா எல்லாத்துக்கும் கர்த்தர் பதில் தருவார். ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஆண்டவர் சொல்லுவார். பேசி முடித்த உடனே உங்கள் ஊழியத்தில் என்ன நடக்காது ஒன்றும் கேட்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் போயிட்டு வரேன்னு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரே ஒரு மாற்று ட்ரெஸ் வச்சுருப்பாங்க. காணிக்கை கொடுத்தா யாருக்காவது கொடுத்துருவாங்க. தனக்குன்னு ஒன்று வைத்து கொள்ள மாட்டாங்க. ஏதாவது சாப்பிடுங்கன்னா இல்லை கர்த்தர் சாப்பிட சொல்லலை போய்கிட்டே இருக்கேன் அப்படி போவாங்க. அவங்கள எப்பமாவது நான் தேடுனா எங்கே இருக்கான்னு தெரியாது. கர்த்தர் எங்கே கொண்டு போயிருப்பார், அங்கே இருப்பாங்க. கர்த்தரை சொன்னால் தான் வருவாங்க. அப்படி பல முறை என் ஊழியத்தில் நடந்திருக்குது. ஒரு தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் என்னை பேசினது, கைட் பண்ணது, ஆலோசனை கொடுத்தது, நிறைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுத்தது. அதனால தான் தீர்க்க தரிசனத்தை நான் விசுவாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளை பயன்படுத்த கள்ள தீர்க்கதரிசிகள் வந்ததை நான் பார்த்துருக்கிறேன். சிலர் வந்து தீர்க்க சொல்ல வருவாங்க, தடப்படன்னு அந்நிய பாஷை போய் தீர்க்க சொல்லுவாங்க. ஆவியில் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆண்டவர் சொல்வார், மகனே இது நான் பேசுறது இல்லை, அது மாம்சத்தில் பேசுறது, கவனமாறு. சரி ஆண்டவரே, அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆவியானவர் பேசினா எனக்கு நல்லா தெரியும், இது கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் தெளிவாக பேசுகிறார் என்று. அதனால கள்ள தீர்க்க தரிசனத்தை நீங்க அறிந்து கொள்ளணும். அதுக்கு வேதத்திலிருந்து சத்தியத்தை அறிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை பார்க்கணும். தீர்க்க தரிசனம் சொல்றவங்களுடைய லைஃப்பை நீங்க கவனிக்கணும். வேத புஸ்தகத்துல தீர்க்க தரிசனா அவனுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் இருந்தது. தேவன் அவளை நடத்துகிற பாதை வித்தியாசமாய் இருந்தது. அதனால பைபிள்ல இருந்து கவனமா அறிஞ்சிட்டா உண்மையான தீர்க்கதரிசி அறிந்து கொள்ள முடியும். இப்பவும் இந்தியாவில் உண்மையான நல்ல தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க.
அவங்களுடைய செய்திகள் வித்தியாசமாக இருக்கும். அவங்க பேசுகிற விதம், கர்த்தர் மூலமாக வெளிப்படுத்தி சொல்லுகிற காரியம் வித்தியாசமாக இருக்கும். நீங்களே அதை கவனித்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி தீர்க்கதரிசிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். உண்மையான தீர்க்கதரிசி சென்னையில் இருக்கிறாங்க, சில தாய்மார்கள் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். அவங்க தீர்க்கதரிசனம் அவங்களுக்கு சுயநலமாக இருக்காது, காணிக்கை மேலே நோக்கம் இருக்காது, பேர் புகழை பற்றி சிந்தனை இருக்காது. சிலர் வெளியவே தெரியலை, ஆனால் அவங்கள்ட்ட போனாங்கன்னா கரெக்டாக ஆவியானவர் கைட் பண்ணி நடத்துவார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை இந்த சென்னை பட்டணத்தில் நானே பார்த்துருக்கிறேன். சில தாய்மார்களை நான் பார்த்துருக்கிறேன். அவங்க அழைக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள். அவங்களுக்கு வேற மாம்ச சிந்தை எதுவும் இருக்காது, பேரு புகழ் பண சிந்தையே இருக்காது. அவங்க தான் உண்மையான கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள். இந்த பேருக்காக புகழுக்காக பணத்துக்கு தீர்க்கதரிசி சொல்லிட்டு வீடு வீடு அலையிறாங்க பாருங்க, அவங்க தான் கள்ள தீர்க்கதரிசிகள். நீங்க அடையாளம் கண்டு கொண்டால் போதும். அதனால தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணிவிடக்கூடாது. தீர்க்கதரிசிகள் இப்பவும் இருக்கிறாங்க, கர்த்தர் இப்பவும் பயன்படுத்துகிறார். தேசத்துல நடக்கிற காரியத்தை தெரியப்படுத்துகிறார். அது அப்படியே நடக்கிறதையும் பார்க்க முடிகிறது. நான் என் ஊழிய பாதையில நான் பார்த்திருக்கிறேன், கள்ள தீர்க்கதரிசிகளையும் நான் பார்த்திருக்கிறேன். நம்ம கவனமா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அமெரிக்காவில் போன தேர்தலில் சில தீர்க்க தரிசனம் நிறைய ஊழியக்காரங்க தீர்க்கதரிசி சொல்லி ட்ரம்ப் வரப்போறார், கர்த்தர் தேவதூதன் இறங்கி வந்தார் அப்படின்னு சொல்லி பெரிய அவமானத்தை உண்டாக்கிட்டாங்க பாருங்க. அதனால நான் சொன்னேன், இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லாமல் இருந்திருந்தா கூட ட்ரம்ப் வெற்றி பெற்றிருப்பாரு. இவங்க ஆளாளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி அவரை தோக்கடிச்சிட்டாங்க. என்ன ஆண்டவர் பார்த்தாரு, ஆளாளு தீர்க்கதரிசனம் சொல்றானே, இதை விட்டா அவ்வளோ பேர் நான் தான் சொன்னேன், நான் சொன்னதுனால தான் அவர் வந்தார்னு சொல்லிட்டு பேர் புகழுக்காக சொல்ல ஆரம்பிச்சிருவோம், நீ கர்த்தர் தோல்வி அடை வச்சுட்டார் போல அப்படின்னு சொன்னேன் நான். அதனால நீ கவனிக்கணும், தீர்க்கதரிசனம் சொல்கிறவங்களுடைய லைஃப் எப்படி, அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி, நல்ல வசதியாக மற்றவங்களை போல வாழ முடியாது. பழைய பாட்டு புதிய பாட்டு தீர்க்கதரிசி பாருங்க, லைஃப் ஸ்டைலே வேற. அவங்களுக்கு சொந்தமாக எதுவுமே இருக்காது. கர்த்தரும் அவங்களும் தான், அவங்களுக்கு சொந்தமாக எதுவுமே இருக்காது. வேற அவங்களுக்கு சொந்த ஆசையே இருக்காது. கர்த்தர் என்ன சொல்றார், கர்த்தர் எப்படி நடத்த, அது ஒன்று தான் அவங்களுடைய ஆசையாக இருக்கும். அதனால தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதிருங்க. கர்த்தர் இப்பவும் பேசுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இப்பவும் அழகா வழி நடத்துகிறார், தெளிவா சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். Ezekiah Francis இருக்காங்க, தீர்க்க தரிசன ஊழியம், நல்ல ஒரு தீர்க்கதரிசி. நிறைய மக்களை தேசத்துக்காக எழுப்புறாங்க. பர்சனலாக தெரியாதவங்க என்னென்ன பேசுவாங்க, ஆனால் பர்சனலாக நீங்கள் பார்த்தா தெரியும், தேசத்துக்காக அவங்களை கொண்டு தேவன் பெரிய காரியம் செய்கிறார். Vincent Selvakumar நல்ல ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி, எனக்கு நூற்றுக்கு நூறு தெரியும். அவங்க மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் நூற்றுக்கு நூறு அக்யூரேட்டாக நடக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். கொரோனா கொள்ள நோய் வர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது.
அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால கர்த்தர் பேசினார், சீனாவிலிருந்து ஒரு கொள்ள நோய் உருவாக்கப்பட போகிறது. அந்த கொள்ள நோய் உலகம் முழுவதிலும் பரவி மக்களுடைய பிணங்கள் தெருக்களிலே கிடக்கும், உலகம் முழுவதும் பாதிப்பை உண்டாகும். நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், வீடியோவில் இருக்குது, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறோம். அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை நடைபெற்றது. இந்த மாதிரி பல காரியத்தை நான் அவங்களுடைய மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்தினது எனக்கு தெரியும். இந்த மாதிரி உண்மையான தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அவங்கள அடையாளம் கண்டு கொண்டு அதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். அதுக்காக நீங்கள் போய் நீங்கள் அதுக்காக வின்சென்ட் செல்வமாட்ட நீங்கள் தீர்க்கதரிசி தானே எனக்கு சொல்லுங்கன்னா பர்சனல் தீர்க்கதரிசனம் சொல்லவே மாட்டாங்க. நான் பார்த்துருக்கிறேன் அவங்கள. தனிப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட்டு உனக்கு இந்த கல்யாணம் நடக்கும், உனக்கு இது நடக்கும், அது நடக்கும், ஒருத்தர் கூட உங்க தீர்க்க சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. தேசத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துவார், ஒரு நாட்டை குறித்து வெளிப்படுத்துவார், ஒரு சபையை குறித்து வெளிப்படுத்துவார். இதைத்தான் அவங்க மூலமாக நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஆளுக்கு கூட தனிப்பட்ட முறையில் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லி நான் பார்த்தது இல்லை. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்கு சொல்ல தேசத்துக்காக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க மணிக்கணக்காக. கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம் ஆட்களை வச்சு ஜெபம், கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கர்த்தர் நடத்துகிற தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அதனால தீர்க்க தரிசனத்தை அற்பமா எண்ணாதிருங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.